அன்பு சரிடி, நான் போயிட்டு வருவான். வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் எங்கே போனேன், ஏன் போனேன், எதுக்கு போனேன்னு ஏதாவது கேள்வி கேட்டுட்ருக்கோம் மாமியார். சரி நான் கிளம்புறேன். உன் பிள்ளையும் கடைசி வரை தூக்க முடியல, என் பிள்ளையும் நீ கடைசி வரைக்கும் தூக்க முடியல. இவனோடலாம் விட்டுட்டு வந்தால் தான் உன் பிள்ளையும் நான் தூக்கி கொஞ்சம் முடியும் போல். அதனால் சாயங்காலம் டைம் கிடச்சா வரேன், இல்லைன்னா நாளைக்கு இவனை விட்டுட்டு வரேன். அங்கே அப்படியே வேலையெல்லாம் பார்த்து கிளிக்கிற மாதிரி பண்ணுவேன். அம்புட்டு வேலையும் மல்லிகாக்கா பார்த்துட்ருக்கு. உனக்கு என்ன வேலை? பத்தாததுக்கு சில நேரம் குழந்தையும் மல்லிகாக்கா தான் வச்சுக்குது. நீ அவ்வளோக்கு அந்தளவுக்கு வேலையே பார்க்குறதுல நான் கேள்விப்பட்டேன். அப்படியே போய் இவ தான் வேலை அவ்வளோத்தையும் சமைக்கிறதுலேருந்து பாத்திரம் கழுவுறதுலேருந்து வீடு துடைக்கிறது கூட்டுறது எல்லா வேலையும் இவ ஒருத்தி தான் பார்க்குற மாதிரி சீனை போட்டுட்ருப்ப. ஏன்டி இப்படி உனக்கு வேண்டாத வேலை? ஓஹோ, அவங்க பார்த்தாங்கன்னா இவனை என்ன எல்லா நேரமும் மாச்சிட்டு இருக்காங்க. மல்லிகாக்கா எல்லா வேலையும் பார்க்குறாங்க தாண்டி, அதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. இல்லைன்னுலாம் உண்மைதான், பார்க்குறாங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். தம்பியை பார்த்துக்கணும், அப்புறம் தம்பியோட துணியெல்லாம் இருக்கும். பொதுவாக இவனை மெயின்டைன் பண்ணுறதாண்டி என்னோட மெயினான வேலை. டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதை மட்டுமே கரெக்டாக பாருடி அருவின்னு அக்கா சொல்லுவாங்க. <laughs> ஆனால் ஒன்றுடி, மாமியார் தான் ஏதோ இப்படி அமைஞ்சாங்க. ஆனால் மல்லிகா அக்கா எனக்கு சூப்பராக அமைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் எல்லாருக்கும் அமையுமான்னு ஆனால் டவுட்டு தான். ச்சே, ஆனால் எங்கள் வீட்டில் நான் ஒரு ஆள் மட்டும் தாண்டி. மாமியார் வில்லி, நாத்தார் அதை விட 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 பெரிய வில்லி. எல்லார் வீட்லேயும் எல்லாருக்கும் இப்படிலாம் அமையுமான்னு டவுட்டு தாண்டி. நீ ஏன் அப்படி ஃபீல் பண்ணுற லூஸு? <laughs> சரி நான் இப்போ கிளம்புறேன். எங்கே உன் புருஷன் வந்தானா பார்க்க? அந்த லூஸு விட்டுட்டு வேலைக்கு போயிடுச்சே, வர நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இவளுக்கு மாதிரி ஒரு வாய் யாருக்குடி அறிவு இருக்கு? லூஸா வந்துருமா? கொஞ்சமாவது அவங்க இவங்க போங்க வாங்க வருவாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாடி. விடுங்க பெரியம்மா, அப்படி சொல்லி பழகிடுச்சு. இனிமே அவளை மாத்திரினா எப்படி மாற்றுவா? இனியெல்லாம் மாற்றி சொல்கிறதுக்கு வேலையே இல்லை பெரியம்மா. சரிடி அன்பு, நான் போயிட்டு வரேன், பார்த்துக்கோ உன்னோட குழந்தையா. ஆ ஓகேடி. சே, நம்ம வீட்டில் வந்து இருக்கவும் தானே எல்லாருமே வந்து வந்து நம்மளை பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு ஆள் வந்துச்சா? வந்தாலும் எங்கே இந்த முள்ளையத்தை விடுது? ஏதாவது அவியலை பேசி மூஞ்ச உடைக்கிற மாதிரி பேசி ஏதாவது மூஞ்ச காட்டி அவங்க வரவே மாட்டுக்கிறாங்க. அடுத்து வந்தாலும் அவங்கள ஒரு மாதிரி பேசி அனுப்பி விட்டுருது. ஒருத்தருமே வரமாட்டாவ. எங்கே வந்தாவ? ஒருத்தரும் வரல. ஆனால் இங்கே என்னடான்னா எல்லாம் வந்து பார்க்குறாங்க, ஃப்ரீயாக பார்க்குறாங்க, உட்காந்து ஜாலியாக பேசுகிறோம். அங்கே பேச முடியுமா? ஏதாவது சொல்லி கொடுத்துட்டாங்க, ஏதாவது பேசிட்டாங்க, வந்து பக்கத்துலேயே அவங்க என்னடா பேசுகிறாங்க யாதடா பேசுகிறாங்கன்னு காதை கொடுத்து கேட்டு நிற்கும்.
என்ன மேடம் பண்றீங்க? என் பையன் என்ன பண்றான்?
ஓ வாங்க சார், இப்போதான் வர உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சா என்ன? கொண்டு வந்து வாசலோட போய் தொலைடின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஏய், நான் என்ன சொல்லிட்டு போன்ட்ட போனேன்? ஆஃபீஸ் போறேன்னு தானே சொல்லிட்டு போனேன். அப்பா இப்பெல்லாம் போய் பேசாத அன்பு. விட்டுட்டு டைம் ஆயிடுச்சு அன்பு, நீ உள்ள போ, நான் ஆஃபீஸ் போயிட்டு அப்புறம் வந்து தம்பியை பார்க்குறேன் அப்படின்னு இடையில 4 டைம் கால் பண்ணியிருக்கேன். ஓவரா பேசாத சரியா? என்ன பண்ணுறான்? தூங்குறானா முழிச்சு தானே இருக்காரா? <laughs> என்ன அம்மா வீட்டில் எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்கா இல்லை போர் அடிக்குதா? மேடம் இருக்கிற குர்சியை பார்த்தா ஏதோ ஜாலியாக இருக்க மாதிரி தான் தோணுது. அப்போ மேடம் ஜாலியாக தான் மேடம் இருக்கீங்க?
ஜாலியாவா Gautham? Very very happy Gautham. இதை விட என்ன ஹாப்பி வேணும் சொல்லு?
அப்போ மட்டும் இங்கே வர்றதுக்கு ரொம்ப சீன் போட்டால் கிளம்பு கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லி உன் அப்பத்தா தம்பியை பிடுங்கிட்டு வரலாட்டி நீ கிளம்பியிருக்கவே மாட்ட. பெருசாக பேசுறியாக்கும். ஆ சொல்லு, அப்போ மட்டும் ஏன் வரமாட்டேன்ட்ட? ஏன் இவங்க மேலே அப்போ கோவமாக இருக்க மாதிரி நடிச்சியோ?
அப்படிலாம் இல்லை, அது வேற கதை. சரி, முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். சும்மா திரும்ப திரும்ப பழசெல்லாம் கேட்டு இருந்தேன்னா அப்புறம் கடுப்பாயிருவேன் கௌதம். பழசெல்லாம் தயவு செஞ்சு கேட்காத, அந்த பேச்சை அத்தோட விட்டுரு.
அது எப்படி நீங்கள் கோவப்படுவீங்க? அது என்ன ஏது எதுக்கு கோவப்படுற என்னத்துக்கு கோவப்படுறன்னு நாங்கள் கேட்கக்கூடாது அப்படிதானே? ஏன் கேட்கக்கூடாது, எதுக்கு கேட்கக்கூடாது? நான்
வேணானா விடு கௌதம், சும்மா பழச பத்தியே கேட்டுட்டு இருக்க. திரும்பி நமக்குள்ள எதுவும் சண்டை வரணுமா என்ன? வேண்டாம்ல, விட்டுரு. இந்த அவனை பிடி.
ஏ ஃபேஸ் வாஷ் கூட பண்ணலடி, அதெல்லாம் வேண்டாம், நீ ஏன் வச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணுவேன், வந்துடுறேன்.
இப்ப கௌதமே வா, சாப்பிடுப்பா, உட்காருங்க. ஏன் இப்படி வந்துட்டு நின்றுட்டு? அறிவுக்கிட்டவளே, கௌதம் தம்பி எப்படி வந்துச்சு? உட்கார கூட சொல்லாம அப்படி நிக்க வச்சிட்டு இருக்க. அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? உட்கார சொன்னா என்ன? ஆமா, நான் தான் இவரை நில்லுங்கன்னு சொல்லி நிக்க வச்சிட்டு இருக்கேன். அட ஏமா நீ வேற, அவர் ஃபேஸ் வாஷ்லாம் இன்னும் பண்ணலையா, வந்து ஃப்ரெஷ் ஆகலையா, போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் வரேன்னு சொல்கிறாருமா. உடனே என்ன சொல்லிடுவியே, நான் ஏதோ அவரை உட்கார சொல்லாதபடி. எப்பா நான் மூட்டு தொட்டியில் அம்புடு தண்ணி இப்போ தான் பிடிச்சி வச்சேன், ஜில்லுன்னுலாம் இல்லை. இப்போ தான் பைப்பு தண்ணி ரெண்டு கூட ஊற்றிட்டு தான் வாரேன் உள்ள. இப்போ அதை எடுத்து மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு இல்லை குளிக்கிறேன்னா குளிச்சுட்டு கூட வாங்க தம்பி, சாப்பிடணும். காலையில் கோழி அடித்து ரசம் வச்சேன். இந்த இப்போ மீன்காரன் வந்தாங்களா, மீன் வாங்கி பொரித்து கொஞ்சத்தை குழம்பு வச்சேன். சாப்பிடாம வீட்டுக்கு போயிட்டு ஏன்னா எப்போ வர்றது, நேரம் ஆயிரும் ராத்திரிக்கு, அதெல்லாம் சரி வராது. இங்கனக்குள்ளே சாப்பிடுங்க. இங்கே தண்ணியா இல்லை, என் வீட்டுக்கு தான் போய் குளிக்கணுமா என்ன? எங்கன உள்ள தண்ணியை குளிச்சா ஆகாதா?
அட போங்கப்பா. நீ வேறம்மா, அவகளுக்கெல்லாம் இங்க பிடிக்குமா என்ன? அவகெல்லாம் அவங்க வீட்டுக்கு போனா தான் பிடிக்கும் போல.
ஏதாவது லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத அன்பு. என்ன பேசிட்டு இருக்க? ட்ரெஸ்லாம் அங்கே கிடக்கு. போயிட்டு ஒரு பேக்லாம் வச்சுட்டு வந்தால் ஓகே தான். ஃபோன் சார்ஜர் அங்கே இருக்குது. போயிட்டு ஃபோன் சார்ஜர் எடுத்துகிட்டு வரணும். வேறு ஏதாவது உனக்கு திங்ஸ் வேணும்னா சொல்லு, நான் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வரேன். அதுக்காக வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னால் தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருப்படி நீயும் சேர்ந்துக்கிட்டு.
அவ அப்படிதான் தம்பி பேசுறா, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கா, கிறுக்கு மாட்டுக்கு தான் பேசுறா. எனக்கு அவளை பார்த்தாலே கூறுவாரு தெரியுது, புரியுது, ஒரு மாதிரி தான் இருக்கா. என்னத்துக்கும் ஒரு மெண்டல் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு செக்கப் பண்ணுனா ரைட்டுன்னு தான் தோணுது. யாரு? நானு எமோய். ஆ, கௌதம் தான் என்ன கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். நீயும் சேர்ந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத, சரியா? ஓவர் அப்புறம் பேச ஆரம்பிச்சிருவான். கௌதம் இப்போ என்ன, போயிட்டு நீ வீட்டுக்கு போயிட்டு வரணும் அவ்வளோதானே? கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும்.
அப்போது நாங்கள் போகிறது ஓகே தானே மேடம் உங்களுக்கு? நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஓகே தானே எனக்கு தோணுது. சரி சரி, அப்போ நான் கிளம்புறேன். ஆ அத்தை.
ஆ சொல்லுங்கப்பா.
சரிங்க அத்தை, பிடிக்கல அன்புக்கு நான் இங்கே வர்றது பிடிக்கலங்கும்போது சும்மா நம்ம வர முடியல வர முடியாமல் இதுக்கு தவிக்கணும். அதனால வேண்டாம், வீட்டிலே இருக்கிறேன்.
இப்படிதான் என்னையாவது மரமண்ட மாதிரி பேசி என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கதே உனக்கு பொழப்பு. கௌதம் தேவையில்லாம பேசுற கௌதம். மா அவன்கிட்ட சாப்பாடை கொடு, சாப்பிடட்டும்.
அத்தை சாப்பாடெல்லாம் ரெடியாக வைத்து வைங்க. போயிட்டு கால் மணி நேரம்தான், முடிச்சுட்டு டக்குன்னு இங்கே வந்து நிற்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் சத்த நேரத்தில் வந்துடுவேன். நீங்கள் எல்லாமே எடுத்து இங்கே எடுத்து வைங்க, வரேன்.
என்னமோ இங்கன கை கால் மூஞ்சி அலம்பிட்டு கழுவிட்டு அங்கே நாலு வாய் அள்ளி தின்னுட்டு போகிறத விட்டுவிட்டு என்னப்பா நீ போகிறேன் போயிட்டு வர்றேன்னு. சாப்பாடும் சூடாக இருக்குது, அஞ்சாறு வாய் அள்ளி தின்னினா கொஞ்சம் ஒரு மாதிரி சுருக்குன்னு இருக்கும். அதை விட்டுட்டு போகிறேன் போகிறேன்னே சொல்லிட்டு இருந்தா என்ன தம்பி இதெல்லாம்? நம்ம வீட்டில் நீ சாப்பிட்டு எம்புட்டு நாளாச்சு சொல்லு, எத்தனை நாள் ஆச்சு வந்து சாப்பிட்டவே இல்லைல்ல. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் நீ சாப்பாடுன்னு சாப்பிட்டு. அப்படி இருக்க பட்சத்தில் அத்தை இன்னைக்கு தான் அதுதான் செஞ்சுருக்கேன், சரி உட்காந்து சாப்பிட வச்சிருவோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன் வீட்டுக்கு போயிட்டு வரேன். வீட்டில் அப்படி என்னதான் வச்சுருக்கீங்களோ தெரியல. சாப்பிட்டு தான் போனால் என்னவா? ஏன் இப்படி தேவையில்லாமல் அடம் பண்ணிட்டு இருக்கிய? பொண்டாட்டி பிள்ளைலாம் இங்கே தானே இருக்குது, அங்கே உங்களை யார் தேட போகிறாங்க? சாப்பிடுப்பா, சொல்கிறத கேளுங்க தம்பி. சேர் எடுத்துகிட்டு வரவா? சேரில் உட்காந்து சாப்பிட்றீங்களாப்ப? அதையாவது சொல்லுங்க, எடுத்துகிட்டு வந்து தாரேன்.
ஏம்மா அவங்க என்ன என்னைய பார்க்கலாம் வரல, அவன் பிள்ளைய பார்த்துட்டு வந்து போக வந்திருப்பான். இப்போ அவங்க அம்மா போய் பார்க்கணும் இல்லையா? ஏன்னா அவன் அம்மா பாசம்மா. அவங்க அம்மா என்னதான் எனக்கு தீங்கு செஞ்சாலும் வச்சாலும் அவங்க அம்மா பாசத்தை விட்டு இவன் மாறவே மாட்டான். அதனால அவங்க அம்மா பேச பாசம் ரொம்ப அது துடியாக துடிக்கிறான்ல, அதனால அம்மா பார்த்துட்டு வந்தால் தான் அவனுக்கு சரிப்பட்டு வரும். அதனால அம்மாவை தான் பார்க்க போவான் போல. நீ விடுமா, சும்மா எதுக்குமா அவனை கூப்பிட்டுட்டு இருக்க? கௌதம் நீ போ கௌதம், உனக்கெல்லாம் அங்கே பிடிக்கலல்ல, அப்போ கிளம்பு. ஏன் சும்மா நின்றுட்டு டைமிங் வேஸ்ட் பண்ணுற கௌதம்? கிளம்பு கிளம்பு.
பாத்தீங்களா அத்தை, இவ வந்தாலே என்னோட ட்ரெஸ் எல்லாமா எடுத்துட்டு வந்தா. இவளோட வந்து குட்டி பையனோடது மட்டும்தான் இவ எடுத்து வச்சுட்டு வந்தா. என்னோடது ரெண்டு மூணு எடுத்துட்டு வந்து வச்சிருந்தா நான் இங்கேயே மாற்றிக்குவேன். இல்லை இல்லை, காலையிலேருந்து கச கச கசன்னு, அதுவும் போடுற வெயிலுக்கு சரிப்பட்டு வருமா? ஒரு குளியல போட்டால் தானே அத்தை சரி வரும். இந்த அன்பு புரியாமே பேசிட்டு இருக்கு. இதனால தான் கோவமும் சண்டையும் உங்களுக்குள்ள வர்றதுக்கு காரணமே அத்தை. புரிஞ்சு பேச அன்பு, இல்லைன்னா சைலண்டாக அமைதியாக இரேன்.
நானும் சைலண்டாக அமைதியாக இருக்கணுமாக்கும். ஒழுங்காக ஓடிடுமா, சாப்பாடு கொடுமா, நான் சாப்பிட்றேன். தம்பி நீ புடி, என்னமோ ரொம்ப தான் சீன் போட்டுட்டு இருக்கான்.
அன்பு, இவ்வளோ நேரம் நீ காமெடியாக தான் பேசுகிற, ஜாலிக்கு பேசுகிறேன்னு சொல்லி நானும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தேன். இப்போ நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஏதோ கோவமாக கொடூரமாக பேசுகிற மாதிரி இருக்கு பார்த்துக்க. தயவு செஞ்சு பேச்சத்தோட நிறுத்திக்கோ. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது அன்பு. நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஒரு கொலை வெறியோட தான் என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு வாய் மூடிக்கோ. நான் உன்கிட்ட எதுவும் பேசுறதுக்கு விரும்பல, சரியா?
நாங்கள் மட்டும் உங்கள் கூட பேசணும்னு என்ன துடியா துடிச்சிட்டா இருக்கோம்? போவியா சும்மா வான்ட்டான்.
பாருங்க அத்தை, என்னென்னலாம் பேசுகிற அப்படின்னு கேட்க மாட்டீங்களா? நீங்கள் பேச விட்டு பார்த்துட்டு இருக்கீங்க சும்மா. சி, ஏன்டா வந்தோன்னு இருக்கு. நான் போகிறேன்.
அவ ஏதோ லூசு கிறுக்கி மாதிரி ஆயிட்டா போலப்பா, இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கா. உங்களை மட்டும் இல்லை, என்னையும் என்னத்தையாவது இப்படி தான்ப்பா சொல்லிட்டு இருக்கா. இவகிட்ட மனசை பேசலாமா என்ன? எனக்கு கோவமா வருது, இவள்கிட்ட பேசவே பிடிக்க மாட்டேங்குது. நீங்கள் ஒன்றும் கோச்சுக்கிறாதியப்பா, வாங்க.
அட போங்கக்கா, சும்மா கடுப்பேத்திட்டு இருக்கா. இப்போதான் இவள்கிட்ட போய் மனசை பேசுவாவளா என்ன? எனக்கு பேசுறதுக்கெல்லாம் இஷ்டம் இல்லை, போங்க அங்கிட்டு.
ஏண்டி அறிவு இருக்கா இல்லையாடி உனக்கு? அந்த தம்பி எப்படி கோச்சிட்டு போகுது, ஏண்டி இப்படி கோவப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க? அறிவு கெட்டவ மாதிரி. அம்மா எங்கம்மா போகிறான், திரும்பி வருவான், சும்மா போகிறான் கோச்சிட்டு, அதெல்லாம் போக மாட்டாம்மா. ஏற்கனவே அவங்க அம்மா நம்ம மேலே காண்டெல்லாம் இருக்கு. இப்போ நீங்கள் வந்ததே பெரிய கஷ்டப்பட்டு ஒன்று கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வந்த தம்பி சரி அது போக்கில் நீ விட வேண்டியதானே, அதை விட்டுட்டு நீ வாட்டுக்கு கோவப்படுத்திட்டு இருக்க. என்னதான் இருந்தாலும் பாவம் இல்லையா? என்ன பெரிய பொல்லாத பாவம்? எங்க மூஞ்ச கழுவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போனால் அங்கே போயிட்டு தான் வருவேன், இங்கே போயிட்டு தான் வருவேன், அப்போ கோவம் வருதா என்ன? இதுக்கு தான் நான் பாட்டுக்கு அங்கேயே இருந்தேன் டென்ஷன் பண்ணிட்டு இருப்பான்னு. ஒரு அளவு தான் அன்பு, இந்த மாதிரிலாம் பேசாத சரியா?
இப்படிலாம் பேசவே கூடாது. கொஞ்சம் அது மரியாதை கொடுத்து பார்த்து பேசு, புரிஞ்சுதா? வருவான் வருவான், எங்கே போகிறான்? நீ போமா, குடும்ப சாப்பாடு பசிக்குது. இந்தா அவனை கொடு. உன்னெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில.